iPublic News TV.
மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர். அதாவது அவர் இறந்தா கூட அவருடைய புகழ் வந்து எப்பயுமே நிலைச்சு நிற்கும். அவர் வந்து ஒரு திரையுலக ஒரு ஒரு மன்னல். ஏன்னா அவர் வந்து செய்யறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு. அவர் பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, திரையுலகை சேர்ந்த அனைவருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த நேரத்துல வந்து அவரை நினைவஞ்சலி செலுத்திட்டு போயிருக்கோம் இங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வள்ளல்னு சொல்றது இவர் ஒருத்தர் தான் பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு உள்ள கூட்டம் பாத்தீங்கன்னா இவர் இறந்த பிறகு அவருக்கு உள்ள கூட்டத்தை பாத்தீங்கன்னா சென்னையே ஸ்தம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்க மேல அன்பு வச்சிருந்தாங்க. ஸோ நாங்க கனத்த இதயத்தோட தான் நாங்க இப்ப வெளியே வரோம். நாங்க நினைவு அஞ்சலி செலுத்திட்டு இப்ப வெளியே வந்திருக்கோம். ஸோ அவரு இருக்கும் வரை அவருடைய நினைவு எல்லாருக்குமே இருக்கும்.
வணக்கம், நான் லொள்ளு சபா பழனியப்பன். என் வாழ்க்கையில நான் சந்திச்ச முதல் ஹீரோ யாருன்னா captain தான். ஊர்லயே சின்ன வயசுல நிறைய படங்கள் ஷூட்டிங் நகர்வுல நான் பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்து புகைப்படம் எடுத்திருக்கிறேன். அப்புறம் எங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துல தலைவரா இருந்து இப்படி ஒரு தலைவர் தென்னிந்திய நடிகர் சங்கத்துல கிடைச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நடிகர் சங்கம் கடனா இருந்த நடிகர் சங்கத்தை மலேசியா, சிங்கப்பூர்ல நிகழ்ச்சி நடத்தி, அது நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு நிமிஷம்.
நிறைய நடிகர்களை அசம்பிளி பண்ணணும். அந்த நடிகர்களை அசம்பிளி பண்ணி அதை வந்து கடன் அடைச்சாரு captain. தவிர அவரோட படங்கள் நான் ஒரு 10-15 படம், உளவுத்துறை, தர்மா, கள்ளழகர், பெரியண்ணா, வாஞ்சிநாதன் ஒரு 10-15 படங்கள்ல கம்பெனி ஆர்டிஸ்டா நடிச்சிருக்கிறேன். சிம்மாசனம், வல்லரசுன்னு ஒரு 10-15 படம் நடிச்சிருக்கிறேன். தர்மான்னு ஒரு படம் வந்து சாலிகிராமத்துல தான் ஷூட்டிங் நடந்தது. captain சார் வீட்டுல தான் ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. அப்ப மேகம் வந்து கொஞ்சம் டிம்மா இருந்துச்சு. அப்ப அவரோட உதவியாளர் சொல்றாப்புல, இளவெடுத்து போற மழை வந்து இப்ப ஷூட்டிங்கை கெடுத்துரும் போல இருக்கு அப்படின்னாரு அசிஸ்டன்ட். அப்ப captain சொன்னாரு, ஏன்டா டேய், நம்ம கம்பெனி லாபத்தை பார்த்தோன்னா மக்கள் மழை இல்லாம காஞ்சி போயிட போறாங்கடா, நம்ம நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லடா, மழை பெய்யட்டும் அப்படின்னாரு. அது நான் பக்கத்துல இருந்து அது கேட்டேன். ஏன்னா நடிகர் யார் வேணாலும் நடிகர் ஆகலாம். இன்னைக்கெல்லாம் ஆடியன்ஸை விட நடிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஆனா நடிகர்கள்ல நல்ல மனிதர்னு பேர் இருந்தது புரட்சி கலைஞர், புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி கலைஞர் தான். இப்ப அவரோட மறைவுக்கு பின் அவரை காமராஜருக்கு ஈக்குவலா சொல்றாங்க. ஏன்னா ஒரு நேர்மையான தலைவன், ஏன்னா எல்லாருக்கும் பிடித்த தலைவர். அதாவது நீங்க இங்க இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா போங்களேன், ஒவ்வொரு நடிகர்களையும் பிடிக்காத எத்தனையோ ஆப்போசிட் பார்ட்டியே இருப்பாங்க. ஆனா captain ஐ பிடிக்காது, எனக்கு அவரை பிடிக்காதுன்னு சொல்ற ஒருத்தரை கூட நீங்க பார்க்க முடியாது. அப்படி வாழ்ந்த இன்னும் எங்களை மாதிரி பல பேரோட இதயத்துல வாழ்ந்திருக்கிற அந்த தலைவனுக்கு அஞ்சலி செலுத்த தான் இன்னைக்கு வந்தேன். அவர் எப்பவுமே எங்க கூட இருக்கிறார். நன்றி.